Hello friends, இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படிங்கிற அந்த நேமுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் அண்ட் ஆர்பிஎஸ்எஃப் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறதாட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. ஸோ என்ன நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இரண்டு விதமான பதவிகளுக்கு ஒரு நாலாயிரத்து அறுநூற்றி அறுபது வேக்கன்சிஸ் வந்து அவங்க போட்டிருக்கிறதாட்டு தான் அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. அதாவது சப் இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறமா கான்ஸ்டபிள், இந்த ரெண்டு போஸ்டிங் தான். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் என்றைக்கு ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் ஓப்பன் ஆகி அதுக்கப்புறமா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான டேட் வந்து க்ளோசிங் டேட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் ஃபேக்கா அல்லது ரியலா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எனக்குள்ளே வந்துச்சு. ஏன் அந்த மாதிரி ஒரு டவுட் எனக்கு வந்தது அப்படின்னு நினைக்கும், நான் சும்மா நியூஸ் செக் பண்ணுறதுக்காக நான் வந்து ட்விட்டரில் அப்பப்போ பார்க்குறது வழக்கம். ஸோ அப்படி ட்விட்டரில் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிஐபி ஃபேக்ட் செக் அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை அவங்க அதில் கொடுத்து இது வந்து ஃபேக் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதில் போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த உடனே தான் எனக்கும் ஒரு சின்ன சந்தேகமும் வந்துச்சு. ஸோ அந்த ட்விட்டர் பேஜை இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் அந்த Twitter page, P I B fact check அப்படிங்கிற இந்த ட்விட்டர் பேஜில் தான் அவங்க வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபேக் நோட்டீஸ் அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பார்த்தீங்களா, ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இப்போ இதை ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதனால் இதில் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் இந்த ரெண்டு போஸ்டிங்க்கான வேகன்சி இங்கே நாலாயிரத்து அறுநூற்றி அறுபது கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து க்ளோசிங் டேட் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை தான் அவங்க வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை தான் இப்போ நான் ட்விட்டரில் அவங்க போட்டிருக்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த போஸ்ட்டை இது வந்து பிஐபி ஃபேக்ட் செக்குங்கிற ட்விட்டர் பேஜில் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆர்பிஎஃப் அவங்களுடைய வெப்சைட்டில் ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சும்மா செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதையும் நான் இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கூகுளில் போயிட்டு ஆர்பிஎஃப் வெப்சைட்டுன்னு போட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் காமிச்சிது. ஸோ இந்த லிங்கை இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே R P F railway protection force, so அதோடைய அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இந்த வெப்சைட்லேயே அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டுன்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அவங்க போட்டிருக்காங்க. அதே போல் நோ அப்கமிங் ஆன் the கார்ட்ஸ்ன்னு தான் போட்டிருக்காங்க. எதுவும் இல்லை இப்போதைக்கு, நோட்டிஃபிகேஷன் எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதை வேணால் உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ இதில் இந்த கம்ப்ளீட்டட் அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே detail of the last recruitment for R P F R P S F அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி முடிஞ்ச நோட்டிஃபிகேஷன், அதோடைய ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே sub inspector executive, constable executive, அதுக்கப்புறமா constable ancillary, constable band, so இப்படி போஸ்டிங் அவங்க கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஓல்டு. இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அதாவது nineteen to twenty five May two thousand எயிட்டீனில் உள்ளது. ஓகேவா? ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான டீட்டெயிலை தான் அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து இவங்க ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே இப்போதைக்கு வேக்கன்சி எதுவும் போடலை. ஓகேவா? இது ஆல்ரெடி முடிஞ்சது. இயரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் டூ தௌசண்ட் எயிட்டீன். அதே போல் இதுவும் டூ தௌசண்ட் எயிட்டீன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் உள்ளது இது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கரண்ட்டாக அவங்க வந்து இப்போதைக்கு இப்போது சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எதுவுமே ரெக்ரூட்மெண்ட் அவங்க போடலை. ஓகேவா? இந்த வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆல்ரெடி அந்த பிஐபி ஃபேக்ட் செக்கில் அவங்க ஒரு ட்விட்டரில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு இவங்க ரீட்வீட் பண்ணி போட்டிருக்காங்க ஆர்பிஎஃப் இந்தியா ட்விட்டர் பேஜில். ஸோ அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் இந்தியா அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் இந்த ஃபிஃப்த் ஃபேக்ட் செக்கு போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபேக் அப்படிங்கிறது தான் அவங்களும் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்துக்கங்க. ஓகேவா? ஸோ இப்போ இல்லைனாலும் மேபி பின்னாடி இந்த மாதிரி ஜாப் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் மெயின் வெப்சைட்டை அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.